மென்டல் ஹெல்த்துக்குன்னு நம்ம போனோம்னா பைத்தியம்னு நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் உடம்பு சரியில்லை அப்படின்னு போனால் ஐயோ என்ன நோயாளின்னு நினச்சிருவாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் வீட்டில் இருந்துருவீங்க? முடியாதுல்ல. ஒரு பெயின்னு வர்றப்போ போகத்தானே வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பெயினை விட மென்டல் பெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியானது. உங்களுக்கு ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த 5 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எனக்கு நிஜமாவே வலிக்குது மனசு, நிஜமாவே எனக்கு இந்த மாதிரியான ஃபீலிங் இருக்குது அப்படின்னு உங்களால் ஓப்பனாக பேச முடியும்னா நீங்கள் வந்து ரொம்ப ஃபார்ச்சுனேட். அப்படி இல்லைன்னா தயவு செய்து கிரியேட் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களோட சொத்து. நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை கிரியேட் பண்ணணும். சோஷியல் மீடியாவில் வந்து அந்த டோபமைன் ஹிட்டெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களாக பார்த்துட்ருக்கோம். எல்லா நேரமும் எனக்கு ஹாப்பியாக இருக்கணும். இப்போ எனக்கு ஹாப்பியாக இருக்கணும், நான் ஒரு மூவி போடுறேன் நெட்ஃப்ளிக்ஸில், எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்கணும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறத வந்து சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். I've told this in multiple forums. எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். எந்த ஒரு ஹியூமன் பீயிங்காலையும் எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்க முடியாது. ஹாய், வணக்கம். நான் Dhivya Kannan. நான் ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் லைஃப் கோச். என்னோட ஆஃபீஸ் Velachery யில் இருக்குது, Ni Nurturing institute. Mental health முக்கியமா அப்படின்னு கேள்வி கேட்டால் அவசியமாக மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஃபிசிக்கல் பாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு உங்களோட மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உடம்புக்கு முடியலை அப்படின்னா நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போகிறோம். ஆனால் யாராச்சும் வந்து எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு நமக்கு தோன்றதே கிடையாது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கை வைத்தியமாக வீட்டில் ஒரு தலைவலி, ஒரு கோல்டு அப்படின்னா நீங்களே ட்ரீட் பண்ணுவீங்க, அது சரியாக போயிடும். அப்படியே சரியாக போகலைன்னா என்ன பண்ணுவீங்க? அவசியம் டாக்டர் கிட்ட போறீங்கல்ல. அதே மாதிரி நீங்களா உங்களோட குழந்தைங்களுக்கோ உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கோ மனசு சரியில்லைன்னு சொல்லி உங்கள்கிட்ட பேசுகிறப்போ நீங்கள் பண்ணுற ரெமிடி அவங்களுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் அவசியம் அவங்கள வந்து ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல் கிட்ட கூப்பிட்டு போகணும். ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து மென்டல் ஹெல்த் டிக்ளைனுக்கு வந்து காரணமாக இருக்கலாம். அது ஹார்மோனல் சேஞ்சஸாக இருக்கலாம், விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், அல்லைனா அவங்களுக்கு சொல்ல முடியாத சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளேருந்து அவங்கள பாதர் பண்ணிட்டு இருக்கலாம். இதுக்கு ஒரு சேஃப் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. மிச்சம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே உடம்புக்கு சரியில்லைன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகிற மாதிரி மனசுக்கு சரியில்லைன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் தேவை தான். அது இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் பேஸ்ட் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு பெரிய ஒரு ஃபேமிலி சிஸ்டம் இல்லை. நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு வந்துச்சு. இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியிலேயே ஒவ்வொருத்தரும் மொபைல் வச்சுட்டு ஒரு ஒரு ரூமில் தான் உட்காந்துட்ருக்கோம். அப்போது you're not able to openly talk everything to your family member. அப்படிங்கிறப்போ மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இப்போ ரொம்ப இன்க்ரீஸிங்காக ஆகிக்கிட்டு தான் இருக்காங்க. லைஃப் கோச்சஸ் கூட நிறைய ஜாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா The demand is there. இப்போ தான் வந்து நமக்கு அதுக்குரிய டிமாண்டே க்ரியேட் ஆயிருக்கு. அப்போ வேறு வழி இல்லை. அப்போ நம்மளும் வந்து இது ஒரு டேபு, மென்டல் ஹெல்த்துக்குன்னு நம்ம போனோம்னா பைத்தியம்னு நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் உடம்பு சரியில்லை அப்படின்னு போனால் ஐயோ என்ன நோயாளின்னு நினச்சிருவாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் வீட்டில் இருந்துருவீங்க? முடியாதுல்ல. ஒரு பெயின்னு வர்றப்போ போகத்தானே வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பெயினை விட மென்டல் பெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியானது. அதனால தான் ஹார்ட் பிரேக் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஹார்ட் பிரேக் ஆனவங்களுக்கு தான் தெரியும், ஹார்ட் பிரேக்குங்கிறது ஹார்ட் அட்டாக் அளவுக்கு ரொம்பவே வலி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி பேசுகிறதுக்கு ஒரு பர்சன் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக ரெக்கவர் பண்ணி வர முடியும். அப்படி இல்லைன்னா இந்த மன அழுத்தத்தோட தாக்கம் பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். அது தானாக சரியாக போயிடும், காலப்போக்கில் எல்லாம் சரியாக போயிடும், நம்ம விட முடியாது. எப்படி வந்து நமக்குள்ளே ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, இன்ஃபெக்ஷன் தானாக சரியாக போயிடும்லாம் நம்ம விட முடியாது. சில இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி சில மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நம்மளா ட்ரீட் பண்ண முடியாது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும். இதை வந்து ஹை டைம் இந்த சொசைட்டி வந்து மனசுக்குள்ளே கொண்டு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கணும் மென்டல் ஹெல்த்தை. ஸோ தனிமை அப்படிங்கிறது கூட ஒரு பெரிய கொடுமையாக இப்போ வந்துட்டுருக்கு. தனிமைங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நோய் மாதிரியே ஆக போகுது. நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், Instagramல எனக்கு வந்து 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட உங்களோட வலியை வந்து புரிஞ்சிக்க முடியாது, ரைட்? எனக்கு வலி அப்படின்னா என்னோட அம்மா கிட்டேயோ என்னோட பிரதர்கிட்டேயோ என் சிஸ்டர்கிட்டயோ தான் பேச முடியும். பட் அவங்கக்கிட்ட பேசுறது கூட பாசிபிலிட்டி இல்லாமல் ஒரு தனிமையில் இருக்கிறப்போ வந்து அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தப்பான முடிவுகள் எடுக்க தூண்டுறதே வந்து இந்த தனிமை தான். ஸோ இந்த தனிமையை விட்டு போகணும் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி சிஸ்டம் அண்ட் பாண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியே ஆகணும். பீப்புள் டு பீப்புள் கனெக்ட் வந்து ஜாஸ்தி ஆகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸை கூட போய் உட்காந்து பேசுகிறதோ இல்லைனா ஃபேமிலியில் இருக்கிற பீப்புளோட போய் உட்காந்து பேசுகிறதோ இதெல்லாம் அதிகமாகணும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் விட்டு இந்த சோஷியல் மீடியாவுக்கு வந்து அடிக்ட்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கோம். அது இருந்தாலுமே ஒரு at least 10 minutes to half an hour நான் ஃபேமிலியோடு உட்காந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசக்கூடிய பக்குவம் இருந்துச்சு. அண்ட் இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் பேசக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட பார்க்காம பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஓப்பனாக பார்த்து அவங்களையும் அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸ்கிட்டேயே ஓப்பனாக பேச முடியும். பட் பேரண்ட்ஸ் ஜட்ஜ்மெண்டலாக இருக்காங்க, என்னை தப்பாக நினச்சிருவாங்க நான் இதெல்லாம் போய் பேசுனேன்னா அப்படின்னு நினைக்கிறனால தான் நிறைய மன அழுத்தம் சில்ட்ரனுக்கு வருது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சூசைட் கேசஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆண்டர்பனர்ஸ் சூசைட் பண்ணுறாங்க. இல்லை நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தை வந்து ஒரு மார்க் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா லோன்லினஸால் டீனேஜர்ஸ் சில அடிக்ஷன்ஸால் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற சொசைட்டி வந்து இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்குள்ள ட்ராப் ஆயிருக்கும். இதுக்கெல்லாம் பெரிய காரணம் கூட சோஷியல் மீடியாவை நம்ம சொல்லலாம். ஏன்னா சோஷியல் மீடியாவில் வந்து அந்த டோபமைன் ஹிட்டெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களாக பார்த்துட்ருக்கோம். எல்லா நேரமும் எனக்கு ஹாப்பியாக இருக்கணும். இப்போ எனக்கு ஹாப்பியாக இருக்கணும், நான் ஒரு மூவி போடுறேன் நெட்ஃப்ளிக்ஸில். எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணுங்கிறத வந்து சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். I've told this in multiple forums. எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். எந்த ஒரு ஹியூமன் பீயிங்காலையும் எல்லா நேரமும் ஹாப்பியாக இருக்க முடியாது. இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கணும். All the time you cannot be happy, all the time you cannot be rich, all the time you cannot be successful. எப்பயுமே எல்லாமே வந்து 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 தான் போகும். திடீர்னு நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க, திடீர்னு பிஸ்னஸில் லாஸ் ஆகும், திரும்ப பிஸ்னஸ் பிக்கப் ஆகும். அதே மாதிரி தான் உங்களோட மோட்டிவேஷனாக இருக்கட்டும், இல்லைனா உங்களோட பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும். சில நேரம் ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் பண்ணுவோம். It's okay to feel that way. யார் சொன்னால் நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறப்போ அதோடயே உட்காந்துருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது தானாக போயிடும். அதுக்கப்புறம் பாசிட்டிவாக ஆரம்பிச்சிடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணும். அடுத்த 5 நிமிஷத்துக்கு அப்புறம் சே சூப்பராக இருக்கிற வாழ்க்கை அப்படின்னு தோணும். ஸோ இந்த எண்ணங்கள்லாம் மாறி மாறி தான் வரும். ஸோ எந்த எண்ணத்தோடையும் அட்டாச் ஆகாமல் வாழ்கிறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் அடுத்தது வர ஜென்ரேஷனுக்கும் நம்மளால சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ சோஷியல் மீடியாவில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹாப்பியாக வாழ்கிறாங்க, எல்லாரோட லைஃப்பும் எவ்வளோ நல்லா இருக்குது. சார் இவங்க பாருங்கள் இங்கே ட்ரிப் போய் ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க, இவங்க இந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ருக்காங்க, வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா இவங்க அவுட்டிங் போய்கிட்டே இருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தோணுது, நான் மட்டும்தான் இந்த மாதிரி லைஃப்பில் ஃபார்ச்சுனேட்டாக இல்லை, நானும் இது மாதிரி பண்ணணும், என்னோட லிவிங் கண்டிஷன்ஸில் அது பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ, ஆனால் சொசைட்டியை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நம்ம ரொம்ப சிரமப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குற 99.9% விஷயங்கள் உண்மை கிடையாது. ஓகே, இப்போ இந்த ஒரு சீன் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சீன் மாதிரி தெரியும். பட் நீங்கள் அந்த சைடு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ குப்பையாக இருக்குது, இந்த பக்கம் லைட்ஸ் வச்சுருக்கோம், எவ்வளோ வயர் இருக்குது, இந்த பக்கம் என்னோட ஸ்னோ, என்னோட பெட்டு படுத்திருக்கு, அதோட டாய் வீசி எரிஞ்சிருக்கு, கிளட்டர்டான ஸ்பேஸாக தான் இருக்குது. நீங்கள் இந்த சைடு பார்க்குற மாதிரி எல்லாமே எல்லா நேரமும் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கிறது கிடையாது. எல்லாரோட லைஃப்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்மளோட சோஷியல் மீடியாவில் they project only the good side. அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதையே நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கப்ப என்ன தோணுது, என் லைஃப் மட்டும் நல்லா இல்லை. இந்த எண்ணம் நீங்கள் யோசிச்சது கிடையாது, அது தானாக நம்மளோட பிரெயின் வந்து பிக்கப் பண்ணிக்கிடும். இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தோணுது, நீ மட்டும் ஒர்த்தா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனபிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுது. அது ஒரு மாயை, சரிங்களா? அந்த மாயை உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், சோஷியல் மீடியா யூசேஜை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ரியல் டைமாக பீப்புள் கிட்ட போய் பேசுங்க. உங்களோட உண்மையான கதையை வந்து பீப்புள் கிட்ட பேசுங்க. எல்லா நேரமும் நம்ம தமட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற வலி, உங்களுக்குள்ளே இருக்கிற ஃபெயிலியர், உங்களுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் எல்லாத்தையும் பகிர்ந்து பேசுங்க. அப்போ அவங்களும் உங்ககிட்ட பகிர்ந்து பேசுவாங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற வலியை. நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு என் லைஃப்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, என் லைஃப் கூட தான் ரொம்ப சூப்பராக இருக்குது இப்படின்னு ஆக்ட் விடுவாங்க. ஸோ இப்படி ஒரு கோமாளித்தனமான ஆக்டில் நம்ம வந்து சிக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் ஜென்யூனாக வலிக்குதுன்னா வலிக்குது அப்படின்னு சொல்ல பழகுங்க. It is a very fortunate circumstance. உங்களுக்கு ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 5 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எனக்கு நிஜமாவே வலிக்குது மனசு, நிஜமாவே எனக்கு இந்த மாதிரியான ஃபீலிங் இருக்குது அப்படின்னு உங்களால் ஓப்பனாக பேச முடியும்னா நீங்கள் வந்து ரொம்ப ஃபார்ச்சுனேட். அப்படி இல்லைன்னா தயவு செய்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களோட சொத்து. நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை கிரியேட் பண்ணணும். சோஷியல் மீடியாவில் கிரியேட் பண்ணுற ப்ரொஃபைல், உங்களுக்கு எத்தனை பேர் லைக்ஸ் இருக்குது, எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்குது, இதெல்லாம் முக்கியமே இல்லை. உங்களுக்கு நிஜமாவே மனசில் வலிக்கிறப்போ உங்களுக்கு ஆறுதலாக ஒரு ஷோல்டர் இருக்குது அப்படின்னா that is when you win. இல்லை ஆறுதலாக எனக்கு ஷோல்டரே இல்லை, நான் தான் எனக்கு ஆறுதல் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அது டபுள் வின். ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் சந்தோஷம்.